முன்னொரு காலத்துல ஒரு காட்டுல புலியும் நரியும் இருந்துச்சு. அது காடு முழுக்க தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சு பெருமைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. கர்வத்தோட சுத்திக்கிட்டும் இருந்துச்சு. புலிக்கு அந்த காட்டுல இருந்த எல்லா விலங்குகளும் பயந்துச்சுங்க. புலி எதிர்க்க வந்தத பார்த்த விலங்குகளும் பயத்துல அப்படியே தெறிச்சு ஓடுச்சுங்க. அவ்வளவு பயம் இருந்தது அந்த விலங்குகள் கிட்ட. இவ்வளவு கம்பீரமா இருக்கிற புலிய பார்த்த ஒரு நரி மனசுக்குள்ள பொறாம பட்டுக்குச்சு. அந்த நரி, இந்த புலிய மட்டும் பார்த்து எப்படி இதுங்க பயப்படுதுங்க அப்படிங்கிற விஷயத்த பத்தி ஆழமா யோசிச்சுது. அப்போ அதுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. மற்ற விலங்குகள் புலிய பார்த்து பயப்படுறதுக்கு காரணம் அதோட உடம்புல இருக்கிற ரோமங்கள் அப்படின்னு நினைச்சுது. அதுக்கப்புறம் அந்த நரி ஒரு முடிவுக்கு வந்துச்சு. அந்த முடிவு எடுத்து முடிச்சதும் அந்த நரி நேரா ஒரு கொல்லங்கிட்ட வந்துச்சு. புலிக்கு இருக்க மாதிரி எனக்கு உடம்பெல்லாம் கோடு போடு அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த கொல்லன் ஒரு இரும்பு துண்டை எடுத்து செவக்க செவக்க காய்ச்சு நரியோட முதுகு மேல தேய்க்க ஆரம்பிச்சான். ஒரு கோடு போடுறதுக்குள்ள அந்த நரி வலியால துடிச்சு போச்சு. வலி தாங்க முடியாம அந்த நரி கொல்லன் கிட்ட, எனக்கு உடம்பு முழுக்க கோடு வேணும், ஆனா வலி வேண்டாம், ஏதாச்சும் ஒண்ணு பண்ண அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த கொல்லன் அந்த நரி கிட்ட, ஒரு வேலை செய், உடம்பு முழுக்க வண்ணத்தால கோடு போட்டுக்கோ அப்படின்னு அறிவுரை கூறினான். அப்ப அந்த நரி வண்ணங்கள் தீட்டுறவன் வீட்டுக்கு போய், என் உடம்புல புலி கோடு மாதிரி வண்ணம் தீட்டு அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த வண்ணம் தீட்டுறவனும் புலி மாதிரியே அந்த நரி மேல கோடுகளை வரைஞ்சான். அந்த கோடுகளை பார்த்த நரி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இப்ப நம்ம கூட பாக்குறதுக்கு ஒரு புலி மாதிரியே இருக்கோம்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அப்புறம் காட்டுக்குள்ள போய் புலி மாதிரி உரும்புறோம் நினைச்சு பெருசா ஊளையிட்டுது. விசித்திரமா இருந்த அந்த குரலை கேட்ட மற்ற விலங்குகள் பயந்து ஓடுறதுக்கு பதிலா அந்த நரி கிட்ட போய் அத அப்படியே சூழ்ந்து நின்னு ஆச்சரியமா பாத்துச்சுங்க. ஆனா திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. அதோட நரியோட முதுகுல இருந்த சாயமும் நல்லா வெளுக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லா மிருகங்களும் அந்த நரிய பார்த்து ஏளனமா சிரிக்க ஆரம்பிச்சுதுங்க. குழந்தைகளே, நம்ம எப்பவும் நம்மள மாதிரி தான் இருக்கணும். மத்தவங்கள பார்த்து அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படக்கூடாது.
Hi kids! Hope you like the video. Subscribe for more videos. Visit us in Facebook and Twitter. Thank you. Bye bye.